என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
ஏன் சுனிதா எப்போ பார்த்தாலும் வெற்றி மாமா கூடயும் சண்டை போடுற? இதில் வெற்றி மாமா தப்பு எதுவுமே இல்லைல்லடி. ஆமாம் இல்லை தான், ஆனால் அவர் அவர் தம்பியை கண்டிச்சு வச்சிருக்கலாம்ல, அதையே அவர் பண்ணல, அது அவர் தப்பு தானக்கா? சரி சரி, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் முழிச்சிட்ருக்கேன். என்னோட மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக தான் இப்போ நான் வந்து உங்கள் காலேஜ்லேயே வேலைக்கு வரேன். இப்போ தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் நடக்காமல் இருந்தால் எனக்கு அதுவே போதும்டி. அதான் நீயும் வேணாம், உன் சாவகாசமே வேணாம், இந்த குடும்பமே சரியில்லைன்னு தானே உன் புருஷன் போனார். ஏதாவது வந்து கேட்கட்டும், உன் புருஷனுக்கு அப்புறம் இருக்கேன்ட்ட. வேண்டாம் விட்டுடி, கொஞ்ச நாள் தான் எல்லாமே கோவம் சரியாயிடும். நீ தான் ரொம்ப கோவப்பட்டுட்டு என்னால் நீயும் இந்த வீட்டில் இருக்க. அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு யோசிச்சு பாரேன். அதுதான் நான் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலையே, பெரியம்மா வீட்டில் தானே இருக்கோம். அப்புறம் என்ன ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிய போகுது. ஆமாம், நம்ம வீட்டுக்கும் பெரியம்மா வீட்டுக்கும் அப்படியே ரொம்ப தூரம் பாரு, இருக்கிறதே ஒரு கிலோமீட்டர் தூரம் தான். எல்லாம் ஒரே ஊருக்குள்ளே தானே இருக்கோம், தெரியாமையே போயிடும். அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம்க்கா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, விடு பார்த்துக்கலாம். என்னமோ சுனி, நம்ம பண்ணுறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியலை, எனக்கு புரியல சுனி. தேவையில்லாமல் உன்னோட வாழ்க்கையும் இது பண்ணி விட்டுறாத. எது பண்ணி விட்டுறாத? ம் சிக்கல் பண்ணிடாதேன்னு சொன்னேன். என் வாழ்க்கை தான் அந்த இடத்துல ரொம்ப கஷ்டமாக தொங்கிட்டுருக்கு. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன்டி. ப்ளீஸ் டி, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. மூணு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நீ ஒருத்தியாவது சந்தோஷமாக இருக்கணும் இல்லடி, போடி. அப்படிங்களா? ஒரு பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதுங்களா? மற்றவங்களாம் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? எல்லாருமே ஒன்று தான். அம்மாவுக்கு மூணு பேருமே சந்தோஷமாக இருக்கிறது அம்மாவுக்கு சந்தோஷம், சரியா? அதை முதல்ல புரிஞ்சு நடந்துக்கோ. வேணா நீ ஒன்று பண்ணு, நீ தான் தியாக சம்மலாச்சே. உன் புருஷன் பேசுனதெல்லாம் உனக்கு பெருசாக தெரியாதுல்ல, அப்படின்னா நீ போ. அது எப்படிடி நான் போக முடியும்? அவர் தான் என்னை அவ்வளோ கேவலமாக பேசிட்டு போயிருக்காருடி. நான் எப்படி அவர்கிட்ட போய் பேச முடியும்? எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குன்னு யோசிச்சு பார்க்க மாட்டியா? ஹலோ மேடம், அவர் உன்னை மட்டும் பேசியிருந்தா அது உனக்கும் உன் புருஷனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை. அவர் பேசினது நம்ம குடும்பத்தை, அப்போ இது பொது பிரச்சனை தானே. முதல்ல அவர் மன்னிப்பு கேட்கட்டும், அப்புறம் போகலாமா வேணாமா நான் யோசிக்கிறேன். அம்மாடியோ, நீ பெரிய அழுதாண்டி, என்னமோ பண்ணு.
சரி, பஸ் வருது, போவோமா? ம் சரி, கிளம்பலாம்.
பாத்தியாடா என்னம்மா பேசிட்டு போறாளுகன்னு? ஆமாண்ணே, அண்ணி என்ன இவ்வளோ கோவத்தில் இருக்காங்க என் மேலே, எப்படி சமாதானப்படுறதுனே தெரியல. வினிதாவை சமாதானம் பண்ணிடலாம் போல இருக்கேன், ஆனால் அண்ணியை சமாதானப்படுறத பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கு. எப்படி சிக்கியிருக்கேன் பார்த்துருக்கியாடா, இதுதான் என் கதி. உன்னால நானும் இப்போ சீரழிகிறனே, யோசிச்சு பாருடா. ஆமாம், வினிதா என்ன ஒர்க்குக்காக நான் உள்ளே போறா? என்ன வேலைக்கு போவா தெரியலையே. அவன் நல்லா தானே படிச்சிருக்கா. அநேகமாக ப்ரொஃபஸர் வேலைக்கும் போகலாம், இல்லைன்னா அட்மின் அந்த மாதிரி ஏதாவது வேலைக்கு கூட போகலாம். ஏன்னா இந்த காலேஜில் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? தெரிஞ்சவங்க இருக்காங்க. என்னடா சொல்லு. இல்லை, நானும் தானே நல்லா படிச்சிருக்கேன். காலேஜில் ஏதாவது லெக்சரர் வேலைக்கு கொஞ்ச நாளைக்கு மட்டும் ஏதாவது எடுத்துக்குவாங்களான்னு கேட்டு பாரேண்ணே. என்னடா என்னென்னமோ பேசுகிற, இது நீ தான் பேசுறியா? யாருக்காக இதெல்லாம் பண்ணுற? இல்லைண்ணா, இவ்வளோ நாளாக வினிதாவை நான் தப்பாக புரிஞ்சுட்டேன். அனிதா மேலே இருக்க கோவத்தில் வினிதாவை ரொம்ப காயப்படுத்திட்டேண்ணே. அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்ல, அதுக்காக தானே. அவள் தான் சாயங்காலம் மூணு மணிக்கு மேலே காலேஜ் விட்டு வெளியே வருவாளே, அப்போ வெளியே நின்னா கூட கேட்கலாமே. மன்னிப்பு கேட்கறக்கோசரம் அங்கே வேலைக்கு போகணுமாடா? மன்னிப்புனா அந்த மாதிரி மன்னிப்பு இல்லைண்ணே, இது ஒரு விதமான மன்னிப்புண்ணே. என்ன வேணா பண்ணுடா, ஆனால் ஒரே ஒரு விஷயம், மறுபடியும் தப்பு பண்ணி எனக்கு பிரச்சனை எச்சு பண்ணிடாதுடா. கவலைப்படாதானே, நான் பார்த்து எல்லாம் பண்ணிக்கிறேன். நீ பார்த்து பண்ணுற பார்த்து பண்ணுறேன்னு சொல்லும்போது தாண்டா எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கு. பாத்தியா, நீயும் கலாய்க்கிற பத்தியானே? போடாங்க. சரி வா, அவளுக்கு போயிட்டாளுக்கு நம்மளும் போவோம்.
Excuse me sir, may coming?
Yes, கம்மின்மா. உட்காருங்கம்மா, உட்காருங்க. நீங்கள் தான் வினிதாங்கிற கேண்டிடேட்டுங்களா?
Ah yes sir. Sir, என்னோட மார்க் ஷீட்ஸ், அதுக்கப்புறம் என்னோட எஜுகேஷ்னல் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்குது சார்.
ஆ, கொண்டாங்கம்மா. ம் உங்களுது எல்லாமே பார்த்துட்டேம்மா. நல்ல ப்ரொஃபைலாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஓகே. நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் எப்போ ஜாயின் பண்ணுவீங்க? எனக்கு இன்னைக்கு இமீடியட்டாக ப்ரொஃபஸர் வேணுமேம்மா.
எப்போ ஜாயின் பண்ணணும்னு சொன்னாலும் நான் வில்லிங் தான் சார். நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார்.
ஆ சரிம்மா, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி இங்கே படித்த ஸ்டூடெண்ட்டு, ரெண்டாவது வந்து உங்கள் சிஸ்டரும் இங்கே படிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களை பற்றி நல்ல ரிவ்யூ தான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணவங்க சொன்னதுனால நான் உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு நாளைக்கு ஜாயின் பண்ணுறதுனால கூட ஓகே தான். உங்களுக்கு ஓகேனா நாளைக்கோ இல்லை நாளான்னையிலேருந்தோ ஜாயின் பண்ணிக்கலாமா?
நான் இன்றைக்கே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் தான் சார் வந்திருக்கேன். இன்றைக்கே ஜாயின் பண்ணிக்கலாமா சார்?
ஆ, வெரி குட்மா. கண்டிப்பாக நீங்கள் இன்னைக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களால் வந்து எதுவுமே யோசிச்சிருக்க மாட்டீங்கன்னு சொல்லி போட்டு தான் நான் நாளைக்குன்னு சொன்னேன். பரவாயில்ல, எனக்கு ப்ராப்ளமே இல்லை. நீங்கள் போய் கிளாஸில் வந்துட்டு பாருங்கள். ஆக்சுவலாக இன்னொரு சார் வந்து இப்போ எடுத்துகிட்டு இருப்பார். நீங்கள் போய் அப்சர்வ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி தோணுதோ நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் உங்களுக்கு நான் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு கண்டிஷன்லாம் போட போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கணும். அதே சமயம் வந்து அவங்க கிளாஸை வந்து பங்க் பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க.
நல்ல ஸ்கோர் எடுக்கணும், எனக்கு நல்லா அவுட்புட் வரணும், இதை மட்டும் தான் நான் எதிர்பார்ப்பேன். அதே மாதிரி ஒழுக்கத்துலேயும் உங்கள் கரெக்டாக இருக்கணுமா பார்த்துக்கங்க. நீங்கள் ரொம்ப யங்காக இருக்கீங்க, இனி கொஞ்சம் புத்திசாலிங்கிறதும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா கொண்டு வாங்க, சரிங்களா?
ஆ okay sir, okay.
உங்கள் ஸ்கேல் எல்லாமே வந்து இதில் போட்டிருக்கேன். சம்பளத்தை பற்றி நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக தான் இருக்கும். மற்ற காலேஜஸ் மாதிரிலாம் கிடையாது. இங்கே ரொம்பவே வந்து எல்லா வித்தியாசமாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் எல்லாமே பண்ணியிருக்கேன். எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்து பண்ணுங்கள். இது உங்களோட காலேஜ் மாதிரி நினச்சி எல்லாமே பண்ணுங்கள், எனக்கு அது போதும். சரிங்களா? போயிட்டு வாங்க.
ரொம்ப ரொம்ப thanks sir.
சரிம்மா, ஆல் the best. இந்த கடைசியாக ரிலீவ் ஆனவங்களுக்கு திடீர்னு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணதுனால அவங்க வெளியூர் மாப்பிள்ளைங்கிறதுனால அந்த பொண்ணு போயே ஆகணும். அதுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆள் தேடிட்டு இருந்தேன். லக்கிலி நீங்கள் இதே ஊராகவும் போயிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாங்க.
ஓகே சார், வரேங்க சார்.
ஆ ஹலோ, வணக்கம். நீங்கள்?
நான் தான் சொல்லியிருந்தேனே, கர்ணா அவர் அனுப்பியிருந்தார்.
ஓ, கர்ணனோட ஃப்ரெண்டா நீங்கள்? வாங்க வாங்க. என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
இங்கே ப்ரொஃபஸர் ஜாப் வந்து வீக்கெண்டாக இருக்குன்னு சொன்னாங்க சார். அதனால தான் அது ரிலேட்டடாக பார்க்கலான்னு வந்திருந்தேன் சார்.
தம்பி, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா பண்ணியிருக்கலாம். இப்போ தான் ஒரு பொண்ணு அப்பாயின்மெண்ட், அவங்க இன்றைக்கே ஜாயின் கூட பண்ணிட்டாங்களேப்பா. நான் என்ன பண்ண முடியும்?
சார் வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்கள் சார்.
வேற நான் பார்த்துட்டிங்கன்னா, ஆ தம்பி ஒரு வேலை காலி இருக்குது. லேபில் வந்துட்டு இப்போது கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுற பையன் வந்து இல்லை, அதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள் லேபோட ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிக்கிறீங்களா? லேப் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண முடியுமா?
ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக நான் அதில் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார்.
என்ன இவன் என்ன சொன்னாலும் சரிங்கண்ணா, சரியில்லையே. சரி, சம்பளத்தை குறைச்சி பேசி பார்ப்போம். சம்பளம்லாம் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா தான்ப்பா தருவேன். ரொம்பலாம் எதிர்பார்க்கக்கூடாது லேப் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும். ப்ரொஃபஸர் கிடைக்கிற சம்பளமெல்லாம் கிடைக்காது. இதெல்லாம் ஓகேனா நீ ஜாயின் பண்ணிக்கலாம்ப்பா.
சார் சம்பளமெல்லாம் மேட்ரு இல்லை சார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வேலையில் இருக்கணும், அவ்வளோதான். நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார்.
என்னடா அது இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஒம்பது ரூபா எட்டு ரூபாய்க்கு பேசியிருக்கலாம் போலயே. சரி போட்டும், அந்த வரைக்கும் லாபம். லாஸ்ட் டைம் பண்ணவனுக்கு பதினெட்டாயிரம் கொடுத்தோம், இவனுக்கு பன்னெண்டு ரூபா கொடுத்தா போதும்ல, ஆறு ரூபா லாபம் தானே. Super super. சரி தம்பி, அப்போ நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணிக்கிறீங்க? நாளைக்கு?
நாளைக்கு என்ன சார், நாளைக்கு நான் இப்போவே ஜாயின் பண்ணுறேன் சார்.
அடடா கடவுளே, யார் முகத்தில் முழிச்சேன்னு தெரியல. இப்போத்தான் ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணிச்சு, அதே நிமிஷத்தில் இந்த பையனும் கிடச்சிட்டான். அப்பாடா, இருந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஓனர்கிட்ட திட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆ சரி தம்பி, தாராளமாக ஜாயின் பண்ணிக்கிங்கள், சென்று வாருங்கள்.
Okay sir.
ஆ சரி தம்பி, கர்ணன் சொல்லியிருந்தாரு நீங்கள் வேற யாரோ ஸ்டூடெண்ட்டை வந்து சேர்த்தணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா, யார் அது?
சார் அது வேறு யாரும் இல்லை, என்னத்தான் சார் நானே சொல்லிக்கிட்டேன். நான் படிக்கணும்னு இப்போ ஆசைப்பட்றேன். ஏன்னா இவ்வளோ நாள் அது இது விவசாயம் அப்படி இப்படின்லாம் போயிட்டேனா, சரி இனியாவது கொஞ்சம் படிப்பு பாதியிலே நிறுத்திட்டேன். தேர்ட் இயரோட டிஸ்கண்டினியூ. அதான் இந்த வருஷம் தேர்ட் இயரில் முடிச்சுக்கலான்ட்டு அவன்கிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்டிருந்தேன். அவரு கூட ஜாயின் பண்ணிக்கிங்கன்னு சொன்னார்.
என்னப்பா வேலை கேட்பேன்னு பார்த்தா திடீர்னு இப்படி கேட்டு போட்ட. ம், இவனை பார்த்தா நம்பலாமா நம்பப்படாதா எனக்கே புரியலையே.
டேய் தம்பி, என்னடா இந்த ஆள் யோசிக்கிறாரு? ஒருவேளை நம்மளை பார்த்து நம்பலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருப்பாரோ? பின்ன வேலை கிட்ட வந்திருந்தா கூட அந்த ஆள் வேலைக்கு கொடுத்துருப்பான். நீ ஸ்டூடெண்ட்டால வரணுங்கிற, உன் ஆள் ப்ரொஃபஸரு, அதனால நீ வந்துட்டு வேலை பார்க்குற. என் ஆள் ஸ்டூடெண்ட்டுடா, அப்போ நானும் ஸ்டூடெண்ட்டாக தானடா இருக்கணும். அப்போ தானடா அவ கூட நாள் பூரா அப்படியே இருக்க முடியும். அப்போ நீங்கள் படிக்க வரல கரெக்டா? நான் இனி படித்து என்னடா பண்ண போற? அதை விவசாயத்தில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேனே. இது சும்மா உன் அண்ணியை சமாதானப்படுத்துறதுக்காக வந்திருக்கிற நேரம். கொஞ்ச நேரம் அப்படி நானும் ஜாலியாக இருப்பேன்லடா. எல்லாம் தலை எழுதுடா சாமி. என்ன சார் வாயடிச்சு நிற்கிறீங்க? ஏன் நாங்களாம் படிக்கக்கூடாதா? ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில் கஷ்டமாக இருந்தது படிக்க முடியலன்னு வந்து கேட்டால் அந்த பொண்ணுக்கெல்லாம் சலுகை கொடுக்குறீங்க. ஆனால் ஒரு பையன் வாழ்க்கையில் படிக்கணும், தன்னோட ஆசையை நிறைவேற்றணும்னு ஒரு லட்சியத்தோடு வந்திருக்கேன் சார். இப்படி என்னைய சந்தேகப்படுறீங்களே சார், என்னால் தாங்க முடியல சார்.
ஐயோ தம்பி, ஃபஸ்ட்டாக சந்தேகப்பட்டேன், இப்போ கன்ஃபார்மே பண்ணிக்கிட்டேன் நீ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் வந்திருக்கேன்னு. ஆனால் ஒன்று, கர்ணன் சொன்னாங்காட்டி சேர்த்தி தான் ஆகணும், உன்னை சேர்த்துக்கிறேன். ஆனால் ஏதாவது ஒரு கா கிளாஸில் பிரச்சனை வந்துச்சு, ஸ்டூடெண்ட்ஸ் ஏதோ மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அவனை உன்னை அப்போவே டிஸ்மிஸ் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
சரி சார், சரி.
சரி சரி போங்க, இடத்த காலி பண்ணுங்க. இவனுக்குள்ள நம்பலாமா நம்ப வேண்டாமான்னு தெரியலையே, கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இருந்தாலும் கண்காணிக்கணும்.
ஏய் சுனிதா, என்னடி கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆளே வரமாட்டேங்கிற? அதை ஏண்டி கேட்குறேன், பல பல பிரச்சனைகள், கல்யாணம், தீபாவளி, சடங்கு கிடங்குனே போயிடுச்சு. எப்படியோடி இப்போ நான் வந்துட்டேன்ல, இனிமேல் ரெகுலராக கிளாஸ் அட்டன் பண்ணிடுறேன். எனக்கு நான் வராத நாளுக்கு நோட்ஸ் எல்லாம் கொடுத்துருடி மினி, சரியா? ம் உனக்கும் தேவையானதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாரிடி, என் கல்யாணத்துக்கு வந்தவங்களை யாரையுமே கவனிக்க முடியாத நிலமையில நான் இருந்துட்டேன். ஏன்னா அன்னைக்கு கல்யாணத்தில் நடந்த கலவரத்தை நீங்களே பார்த்தீங்கல்ல. ம் அதெல்லாம் பார்த்தோம் பார்த்தோம். சரி பரவாயில்ல, அதெல்லாம் விடு. உனக்கு தேவையானது என்ன வேணாலும் என்கிட்ட கேளு, ஓகேவா? நானும் ஃப்ரெண்ட் இல்லை, இதையெல்லாமே தப்பாக நினச்சிக்க போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன். மனசில் எது வச்சுக்காத. இந்த வருஷத்தை படிப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணால் பண்ணு. இந்த படிப்பில் மட்டும் கவனத்தை செதற விட்டுறாதடி. புரிஞ்சுதுடி, புரிஞ்சுது. ஆமாம், கிளாஸுக்கு யாரோ புதுசாக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப நாள் கழித்து அக்ரிகல்ச்சரல் கிளாஸை வந்து கண்டினியூ பண்ணுங்கிறதுக்காக வந்திருக்காங்களாம்மா. யாரடி அது?
ஐயையோ, இவளுக்கு வேற வந்திருக்கிறது யாருன்னு தெரிஞ்சா என்னையும் சேர்த்துல திட்டுவா. என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியலையே. என்னடி நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், நீ ஒன்றுமே பதில் சொல்லலை. இதுவாடி அது அது வந்து
ஆமாம் பிரதர், நீங்கள் என்ன இவ்வளோ ஏஜாக இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? எல்லாமே படிக்கணுங்கிற ஆர்வம் தான் பிரதர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசாமல் இருங்க நீங்கள்.
கிரேட் பிரதர், நீங்கள் உங்களை நினச்சா எனக்கு அப்படியே புல்லெல்லாம் இருக்குது. இப்போவே எங்களால் உட்காந்து படிக்க முடியல. கொஞ்சம் ஏஜ் ஆன பிறகு வந்து படிக்கலாங்கிறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான்.
ஏன்டா என்னை பார்த்தா கைத்தடி ஊனிட்டு வந்து படிக்கிற மாதிரி தெரியுதா? இவ்வளோ வயசாடா எனக்கு ஆயிடுச்சு. உங்களோட ஒரு ஆறு ஏழு வயசு தான்டா பெரியவன், ரொம்ப ஓவரா பண்ணாதீங்கடா. சரி சரி, கோச்சுக்காதீங்க பிரதர். அப்புறம் ஃபர்ஸ்ட் டெஸ்கில் இருக்கிறது நம்ம ஆளு, அதுக்கிட்ட மட்டும் அளவாக பேசுங்க. எதுவும் உங்களோட திறமையெல்லாம் காமிச்சு என்னோட ஆளை கரெக்ட் பண்ணிடாதீங்க. டேய், எந்த பொண்ணுடா உன் ஆளு?
அந்த ஃபஸ்ட்டு டெஸ்கில் அந்த பொண்ணு. Good morning students.
ஏ சார் வந்துட்டாருடி, அப்புறம் பேசலாம். நல்ல வேளை மனுஷன் வந்து என்னை காப்பாற்றிட்டாரு. யாருன்னு கேட்கறதுக்குள்ள இவ பாட்டுக்கு டக்குன்னு சார் வந்துட்டாருன்னு எஸ்கேப் ஆயிட்டாளே, என்னவா இருக்கும்?
டேய், யாருன்னு கேட்டு இருக்கேன், நீ சொல்லவே மாட்டேங்கிற. அண்ணே அங்கே சார் வந்துட்டாரு பாருங்கண்ணே, அப்புறமேல் பேசிக்குவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்புங்கும் போதே பாவக்காய் மாதிரி தெரியுது. இந்த காலத்தில் கஷ்ட காலத்தில் படிக்க முடியாமல் போன அந்த படிப்பு தொடரணும்னு ஒரு பெரிய ஒரு ஆள் வந்து இங்கே வந்திருக்காரு. பெரியவங்கன்னா ரொம்ப பெரியவங்களா, உங்களோட ஒரு ஃபைவ் டூ சிக்ஸ் இயர்ஸ் வந்து கேப்பில் வந்து அவருக்கு இருக்கும். அவ்வளோதான். பார்க்க போனால் என்னோட ஏஜ்னு கூட சொல்லலாம்.
பாத்தியாடி, இவரை இவரே ஓல்டுன்னு சொல்லாமல் எங்கன்னு சொல்லிக்கிறாராம். ம் ம் ஆமாண்டி.
இப்போ யாரை நான் சொல்கிறேன்னா, லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கீங்களே சார், உங்களை தான். எந்திரிங்க, உங்களை பற்றி எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். வீக்காக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் தான் இன்றைக்கி இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவரை கைத்தட்டி welcome பண்ணுங்க.
அப்படி யாரும் நான் பார்க்காம இருக்கக்கூடாதே, கண்டிப்பாக திரும்பி பார்த்தே ஆகணும்.
ஐயோ, இவர் வேற லாஸ்ட் பெஞ்சில் உட்கார்ந்துட்டு இருக்கிறவருன்னு உன்னிப்பாக சொல்லிட்டாரு. இவ வேற பார்த்துருவாளே, பார்த்தா சோலி முடிஞ்சுது. வீட்டுக்கு விளக்கேற்றி வைப்பாருன்னு பார்த்தா கொளுத்தி விட்டுருவார் போல இவரு. ஷோ, இவருக்கு யாரு பின்றால சொல்ல சொன்னா? சி,
அப்படி எந்த உத்தமரு? அச்சோ, அண்ணன் மாட்ட போறாரு. அண்ணே சாரி, எனக்கு தெரியாது அண்ணே.
பார்த்துட்டா கோவப்படுறா, மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. அண்ணே எப்படின்னா நீங்க இப்படி கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டு உட்காருடா ப்ளீஸ்டா. சார் உங்களை பத்தி சொல்லுங்க.
ஐ ஜாலி, வெற்றி அங்கே வந்திருக்காரா? ஐயோ மூஞ்சி இப்படியே வச்சுக்கணும். மனசுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, ஆனாலும் வெளியே காட்டிக்கவே கூடாது. பார்க்க முடியலன்னு ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன். என் தங்கம் என் செல்லம் அம்மா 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 வந்துருச்சு.
கொஞ்சமாவது பார்த்து சிரிக்கிறாளா? தப்பு என்னமோ நம்ம பண்ண மாதிரி இப்படி கோவப்படுறா. இவன் வேற பக்கத்துல உட்காந்துட்டு ஏ ஊன்னு கையை கத்திட்டு, அட கம்முன்னு உட்காருடா. நீ பேசுன பேசுன சரிண்ணே சரிண்ணே, டிஸ்டர்ப் பண்ணலண்ணே, என் தலைண்ணே நீ. சபா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா என்னால் வந்துட்டு ஒரு மூணு வருஷம் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியல. ரெண்டு வருஷம் தான் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. அதுக்குள்ளே எனக்கு வந்து வீட்டில் நிறைய சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் என்னால் படிக்க முடியல. இப்போ விட்ட படிப்பை தொடரலான்னு தான் நான் வந்திருக்கேன். என்ன மாதிரி சூழ்நிலையினால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே தயவு செய்து படிப்பை விட்டுறாதீங்க, கண்டிப்பாக படிங்க. உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்க வாய்ப்பு ரொம்ப பெரிய வாய்ப்பு. எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இழந்தவங்களுக்கு தான் அது தெரியும். ஸோ எல்லோரும் நல்லா படிங்க, நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். இதை பேஸ் பண்ணி தான் மேக்ஸிமம் ஃப்யூச்சர் நம்மளுக்கு எல்லாமே மாற்றும். தயவு செய்து எல்லாரும் படிங்க. சூப்பருங்க, ரெண்டே வரியில் சொன்னாலும் சூப்பராக சொல்லியிருக்கீங்க. பார்த்தீங்களா, படிப்பை மிஸ் பண்ணவங்களுக்கு தான் அந்த படிப்போட அருமை தெரியும். ஸோ எல்லாருமே அரியர் வைக்காமல் நல்லபடியாக படிங்க. பாஸ் பண்ணிவிட்டு நல்லபடியாக நல்ல வேலையில் போய் செட்டில் ஆகணும், இல்லை சொந்த தொழில் தொடங்கணும். இதுதான் என்னோட ஆசையும். சரி ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் அவருக்கு thanks சொல்லிவிடுங்க. அண்ணே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. உன்னோட வார்த்தை தானே இப்போ எனக்கு ஒரு கண்ணை திறந்துருக்கு. ரெண்டு கண்ணையும் திறந்து பார்த்து படிடா என் தம்பி.
என் வெற்றி எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்குல்ல. சாரி வெற்றி, என்னை மன்னிச்சிடு. ஆனால் எனக்காக தான் நீங்கள் வந்திருக்கேங்கிறது எனக்கு தெரியும். படிப்புக்காகலாம் ஒன்றும் வரல. பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்குல்ல. என்ன மேடம் ரொம்ப அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்கள் தான் அவர் கூட பேச்சுவார்த்தை இல்லை, இப்போ எதுக்கு அங்கே பார்க்குறீங்க? பேச்சுவார்த்தை இல்லை தான், அதுக்கு என்ன பண்ணுறது? நான் தான் கோவமாக இருக்கிறேன். நீ கோவமாக இருக்கே இல்லை சோகமாக இருக்கேன்னுங்கிறது எங்களுக்கு மூஞ்ச பார்த்தா தெரியாதா? இவ்வளோ அன்பை வச்சுக்கிட்டு ஏண்டி கோவமாக இருக்கே? அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் மினி, ப்ளீஸ். சரி சரி, நீ என்ன பண்ணாலும் ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
சரி ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் கிளாஸ் கவனிங்க, நான் போய் கிளாஸ் எடுக்கிறேன். இவ வேற அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கா, இவளை எப்படி பார்க்க வைக்கிறது?
ஏ உன் அண்ணன் கூப்பிட்றாரு, என்னன்னு கேளு. நான் எதுக்கு பார்க்கணும்? நீ உங்கள் அண்ணன்கிட்ட நீயே பேசுத. என்னண்ணே அவ கோவமாக இருக்கான்.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா கொஞ்சம் அவளை கூப்பிட. ஏண்ணே எதுக்கு நான் என் ஆளை பார்த்து ஹாய் சொல்லிட்டு இருக்கீங்க? நானும் அப்பலேருந்து அதான்டா கேட்டுட்டு இருக்கேன். யாருடா அவன் ஆளு? பல்ல பேத்துருவான் பார்த்துக்க. தலை இது நியாயமா? அவ்வளோதான் தலை, நான் ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த காலேஜ் வந்தது முதல் நாள்லேருந்தே நான் அவ்வளோதான் தலை லவ் பண்ணிட்டு இருக்கேன். மினினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தலை. தயவு செய்து மினியை மட்டும் தயவு செய்து தலை ப்ளீஸ் தலை, நீ வேற யாரும் வேணா பாரு தலை, மினியை மட்டும் பார்க்காத தலை. அட பைத்தியக்காரா, நான் மினி எனக்கு தங்கச்சி மாதிரிடா. நான் மினியை பார்க்கல, அதுக்கு பக்கத்தில் இருக்கிய சுனி, அதைத்தான் நான் பார்க்குறேன். அட தலை, அட யோ, அந்த பிள்ளைக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த கல்யாணமான பிள்ளைய பார்த்துட்டு இருக்கேன். உனக்கு அறிவு இருக்காயா? ம், வேற ஏதாவது பிள்ளைய பாரு, அது ரெண்டுமே வேண்டாம். உனக்கு இங்கே எத்தனை பிள்ளைக்கு கல்யாணமாகாத பிள்ளைங்க இருக்குது? இந்த கிளாஸ்லேயே கல்யாணமானது அது ஒன்று தான். அதை விட்டுட்டு வேற யாராவது பாரு. வேற வழி இல்லை, எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும். அந்த பொண்ணு தான் நான் லவ் பண்ணுறேன். அந்த பொண்ணு கூட தான் நான் வாழ்வேன். எனக்கு அவ தான் வேணும்.
ஏன்யா அப்ப நீ படிக்கிறதுக்கு வந்திருக்கியா இல்லை இந்த பிள்ளைய பார்க்க வந்திருக்கியா? நீ ரொம்ப நல்லவன், நாணயமானவன், இவ்வளோ நாள் கழிச்சு படிக்க வந்திருக்கியேன்னு உன்னை நல்லவன் நம்பி எங்க வாத்தியார் வேற உன்னை சொற்பொழி வார்த்தை வேற சொன்னார். அந்த ஆளையும் சேர்த்து ஏமாத்திருக்கியா? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? இதுல உன்னை நான் தலை தலைவன் வேற சொன்னேன். நீ எல்லாம் ஒரு ஆளு. சி, இந்த நிமிஷத்துல உன் சங்காத்தமே வேணாம், போயா. இங்க பாரியா, நீ பேசுறது பூரா பொய் போல. இன்னொன்று, மினி பக்கத்துல மட்டும் போனா உன்னை கொன்றுவேன். நீ சுனிதா பக்கத்துல போ, இல்லை வேற எவ பக்கத்துல வேணா போ. இவன் மினி பக்கத்துல மட்டும் போனேன் மாவானே, அவ்வளவுதான். நான் நானா இருக்க மாட்டேன். என்ன பண்ணிடுவேன்? இப்போ இந்த நிமிஷம் நான் நினைச்சா கூட அந்த ரெண்டு பிள்ளைகளும் கரெக்ட் பண்றதுக்கான திறமை எனக்கு இருக்கு. உனக்கு இருக்காயா? ஐயோ வேணாயா, நீ சொன்னதை கேட்டு இந்த பிஞ்சு மனசு தாங்காதியா. தயவு செய்து உன் ஆப்ஷனை மாத்திக்கையா. ஏ விடிய மட்டும் விட்டுறியா, விட்டுரு. அப்பனா நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண. என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த சுனிதா பிள்ளைய நான் வந்து கரெக்ட் பண்றதுக்கு நீ ஹெல்ப் பண்ண, நான் உன் மினி பக்கம் போகவே மாட்டேன் ராசா. Okay, deal is a deal. ஐயோ, அடுத்து உன் பொண்டாட்டியா அது, அதை போய் கரெக்ட் பண்ணி தர சொல்ற அறிவே இல்லையாயா? கல்யாணமாகாத பொண்ணுன்னா கூட பிரச்சனை இல்லை, இது எத்தனை பிரச்சனையா ஃபேஸ் பண்ணி. ஐயோ அதெல்லாம் வேணாயா, பேசாம இருயா, நல்லா இருக்காது. அப்படியா? அப்பன்னு இங்க பாரு. Mini, hi Mini.
Hi, எதுக்கு சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க?
சும்மாதான். சாப்பிட்டியா? அடி பயப்புள்ள, இத்தனை நாள் நான் பேசியிருப்பேன், முறைச்சு முறைச்சு பேசுவான். இவனை பார்த்தோன்னா சிரிச்சு சிரிச்சு பேசுறான். கலர்ல கூட வித்தியாசம் இருக்கேடி, எப்படி நீங்களா? அடி பாவிங்களா பாவிங்களா. சரி மினி, இன்டர்வல்ல பேசலாம். சார் திட்ட போறாரு, திரும்ப திரும்ப.
ம் ஓகே ஓகே, அப்புறம் பேசலாம். ஏய் என்னடி இங்கே நடக்குது? நீ பேசலைங்கிறக்காகலாம் நான் பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவர் என் அண்ணா மாதிரி, என் அண்ணன்னே வச்சுக்கோவே. அவர் பேசினா நான் பேசுவேன். நீ பேசலைன்னா போடி, என்னையும் ஏண்டி பேசாதேன்னு சொல்கிறேன். பாவம் தான் அவர், யாரையுமே தெரியாது, தெரியாத கிளாஸில் வந்து உட்காந்துருக்காரு, பாவமாக இருக்குல்ல, அதனால நான் பேசுகிறேன். உனக்கு இஷ்டம்னா நீ பேசு, இல்லாட்டி பேசாத. சரி சரி, என்னமோ பண்ணி தொலை.
என்ன பிரதர், ஓகேவா? மினியே ஓகேவா? ரெண்டு பேத்துல யார் ஓகேன்னு சொல்லுங்க. ஐயோ நீ பெரிய அழுதாயா, ரெண்டே நிமிஷத்துல மினியே கரெக்ட் பண்ணிடுவியாட்டிருக்கு. ப்ளீஸியா, அவளை விட்டுறியா? தா இந்த சுனிதா பிள்ளையவே நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன்யா. ம், அந்த பயம் இருக்கணும். போட்டி போ, அந்த பிள்ளைய பற்றி தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன். சும்மா பேசினாலே மூக்கில் பஞ்சு விட்டுருவா. கோவை செல்லாவோட தங்கச்சி அவ, தெரியாமல் பண்ணிட்டு இருக்கல்ல. வாங்குடி வாங்கு.
அண்ணன் உன்னதான் கூப்பிட்றாரு, திரும்பி பார்த்தா பாரு பக்கட்டி போ. எனக்கு என்ன? இவன் ஒருத்தன் பேசாமே இருக்க மாட்டான். இவனை திரும்பி பார்த்து என்னன்னு கேட்டு நான் திட்டி திட்டி துரத்தி விட்டுறணும்.
எப்படியோ அந்த பிள்ளைகிட்ட நாலு செருப்படி வாங்கினாதான் இவர் திருந்துவார். என்னமோ பண்ணி தொலையட்டும்.
உன்னை அப்புறம் பேசிக்கிறேன், எதுக்கு சும்மா கூப்பிட்டுட்டு இருக்க?
திட்டுமா திட்டு. இந்த ஆளை திட்டுறதுக்காக தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். கண்குளிர பார்க்கணும். இந்த ஆள் அப்பதான் கம்முன்னு இருப்பான், எனக்கு சந்தோஷமா இருக்கும். சீக்கிரமா சீக்கிரம் திட்டு திட்டு திட்டு. ஒரே ஒரு நிமிஷம் பேசணும், ப்ளீஸ் ப்ளீஸ் வா வெளியே போகலாம் ப்ளீஸ் டி.
உன்கிட்ட நான் எதுக்கு பேசணும்? பேச வேண்டிய அவசியம் என்ன? பேசாமல் வேலையை பார்த்துட்டே இரு. முன்ன பின்ன தெரியாதவன்கிட்ட எல்லாம் பேச முடியாது, போயா.
ஏ ப்ளீஸ் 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 எனக்காக வா. இல்லைன்னா கத்திடுவேன், எல்லா உண்மையும் சொல்லிடுவேன். ஒழுங்கு மரியாதை வந்து தொலை.
இவன் தொல்லையே தாங்க முடியல. சரி, இன்டர்வல் டைமில் வரேன், போ.
சரிடி என் செல்லம், உம்மா லவ் you.
அச்சோ, இவனை பார்த்தாலே இவன் கண்ணை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது. சீ சீப்ப.
சுனினா என் சுனிதான் என் செல்லம். அடிப்பாவி, எல்லாத்தையும் பார்த்து இந்த திட்டு திட்டுவா கத்துவா, பார்த்தாலே வெட்டுறேன் குத்துறேன்பா. இவனை பார்த்து யாருன்னே தெரியாது, இவனை பார்த்து சிரிக்கிறாளே, நீயும் இப்படி ஆயிட்டியேடி. பாவம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான் போல இருக்கு. கன்ஃபியூஷன்ல குழம்பி போன மாதிரி இருக்கானே. உண்மையை சொல்லிடுவோமா அவன்கிட்ட? வேண்டாம் வேண்டாம், வந்தோன்னே நான் கலாய்ச்சான்ல, கொஞ்ச நேரம் அப்படியே குழம்பிட்டு நிற்கட்டும். போயாங்க உன் பக்கத்தில் உட்காந்த நான் படித்த மாதிரி தான். நீ எல்லாம் ஒரு ஆளு, எப்படித்தானோ ஏதோ மை வச்சுட்டு வந்திருப்ப போல இருக்கு. அந்த மினி யாரை பார்த்தாலும் சிரிக்க மாட்டா, அவளும் சிரிக்கிறா. இந்த சுனிதா திரும்பி கூட பார்க்க மாட்டா. எவனாவது பார்த்தனா வெட்டுற குத்துறேன்னு சொல்லிட்டு சண்டைக்கு போற கோவை சரளாவோட தங்கச்சி மாதிரி வருவா. எப்படியா நீ ரெண்டு பேருமே உன்னை பார்த்து சிரிக்கிறாளுக. ஐயோ என்னால் தாங்க முடியல, நான் போறேன்யா. இதுக்கு மேலே இங்கிருந்த நெஞ்சு அடிச்சு செத்துருவ போயா. ஏய் இருடா, டே சுரேஷ் நில்லுடா ஒரு நிமிஷம்.